Hallelujah, praise the Lord. உங்கள் யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் இந்த காலை வேளையிலே வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, கர்த்தரை ஆராதிக்கிற மகிமையான பரிசுத்த ஓய்வு நாளிலே குடும்பமாக, சபையாக, விசுவாசிகளாக, தேவ பிள்ளைகளாக நாம் இணைந்திருக்கிறோம். கர்த்தரை மகிமைப்படுத்துவதற்காக நம்மை கர்த்தர் இந்த காலை வேளையிலே பலப்படுத்தி இருக்கிறார். அல்லேலூயா. எத்தனையோ சூழ்நிலைகள் நேற்று இரவு வரைக்கும் உங்களோடு போராடி இருக்கலாம். ஆனாலும் இந்த காலை வேளையிலே சபை கூடி வருதலை விட்டு விடாதிருங்கள் என்று சொன்னபடியே சபை கூடி வந்து கர்த்தரை ஆராதிக்கிற ஒரு கிருபை வைத்திருக்கிறார். அல்லேலூயா. இப்பொழுதும் கர்த்தரை நாம் ஆராதிக்க துதிக்க வேண்டும் என்கிற ஒரு வேத வார்த்தையை பார்த்து நாம் எப்படி கர்த்தரை துதிக்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தருக்கு ஒப்பு கொடுத்து நாம் கர்த்தரை கனம் பண்ண போகிறோம். சங்கீதங்களின் புஸ்தகம் 71ஆம் சங்கீதத்திலே 14ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். நானோ எப்பொழுதும் நம்பிக்கை கொண்டிருந்து மேன்மேலும் உம்மை துதிப்பேன். அல்லேலூயா. நானோ எப்பொழுதும் நம்பிக்கை கொண்டிருந்து மென்மேலும் உம்மை துதிப்பேன் என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறார். நானோ என்ற வார்த்தையிலே உங்களை நீங்கள் அந்த வார்த்தைக்குள் வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு எத்தனையோ பிரச்சனை, எத்தனையோ போராட்டம், எத்தனையோ சூழ்நிலை இருக்கலாம். ஆனால் நானோ என்று சொல்லி நான் எல்லா பிரச்சனையை விட, எல்லா போராட்டத்தை விட, எல்லா சுற்றுப்புற காரியங்களை விட நான் எப்பொழுதும் நம்பிக்கை கொண்டிருந்து, கர்த்தர் மேலே நம்பிக்கையா இருக்கிற மனுஷன் பாக்கியவான். கர்த்தரையே தன் நம்பிக்கை கொண்டிருக்கிற மனுஷனுக்கு தேவன் காரியங்களை நடப்பிக்கிறார். கர்த்தரை நம்புகிறவன் செழிப்பான். நான் மென்மேலும் நம்பிக்கை கொண்டிருந்து உம்மை துதிப்பேன் என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறபடி, இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில எத்தனை காரியம் உங்களுக்கு விரோதமாக இருந்தாலும் ஆண்டவரை நம்பிக்கொண்டிருக்கிறீர்களா? உங்களுக்கு விரோதமான சூழ்நிலைகள், பிரச்சனைகள், போராட்டங்கள், பலவீனங்கள் இருந்தாலும் கர்த்தரையே நீங்கள் நம்பிக்கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் வித்தியாசப்பட வேண்டும். நானோ என்று சொல்லி ஒரு வித்தியாசத்தை சங்கீதக்காரன் காட்டுகிறான். எத்தனையோ சூழ்நிலை ஆசாப்பினுடைய வாழ்க்கை, அந்த அந்த நீங்க அந்த முழு சங்கீதத்தை வாசிக்கும் பொழுது அவர் சோர்ந்து போகிறார். எல்லா சூழ்நிலையும் அவருக்கு விரோதமாய் காணப்பட்டது. ஆனாலும் சோர்ந்து போய் அந்த சோர்வின் மத்தியில தான் ஆண்டவரை கனம் பண்ணுகிறார். நானோ எப்பொழுதும் நம்பிக்கை கொண்டிருந்து, நீங்கள் இன்றைக்கு ஆண்டவரை நம்பிக்கையாய் கொண்டிருங்கள். உங்கள் குடும்பம் ஆண்டவரை நம்பிக்கை கொண்டிருக்கட்டும். எந்த சூழ்நிலை நமக்கு எப்படி இருந்தாலும் கர்த்தர் நமக்கு துணை நின்று நடத்துவார். அது மாத்திரமல்ல, மென்மேலும் துதிப்பேன். இன்று வரைக்கும் அல்ல, இனியும் மென்மேலும், இதுக்கு முன்னாடி வரைக்கும் அல்ல, அதை விட அதிகமாய் மென்மேலும் நம்மை கர்த்தர் ஆசீர்வதிக்க சித்தம் கொண்டிருக்கிறனால மென்மேலும் நாம் கர்த்தரை துதித்து மகிமைப்படுத்த வேண்டும். நம்முடைய நாவிலே மென்மேலும் ஸ்தோத்திரம், அவர் நாமத்தை நாம் உயர்த்தி பாடி ஆராதிக்கிற மகிமைக்குள் அவர் நாம் ஒப்பு கொடுக்க வேண்டும். ஒருவேளை உங்களுக்கு ஏதோ பிரச்சனை, ஏதோ ஒரு போராட்டம், ஏதோ ஒரு பலவீனத்தில் ஆண்டவர் மேலே நம்பிக்கை இல்லாமல் போயிருக்கலாம், பின்மாறி போயிருக்கலாம். கவலைப்படாதீங்க. இன்றைக்கு தேவன் சந்திக்கிறார், உங்கள் குடும்பத்தை சந்திக்கிறார். மனம் திரும்பாத எல்லா ஒவ்வொருவரையும் கர்த்தர் சந்திக்கிறார். இப்பொழுது ஒப்பு கொடுக்கலாமா?
அன்பின் பரலோக பிதாவே, நாள்தோறும் உம்மை நம்பியிருந்து மென்மேலும் உம்மை துதிப்பேன் என்று சொல்கிறபடி இந்த காலை வேளையிலே ஜெபிக்கிற அத்தனை பேருடைய வாழ்க்கையிலும் உம் மேல் நம்பிக்கை வரட்டும் ஜெபிக்கிறோம்ப்பா. உம்மை துதிக்க முடியாதபடி, ஆராதிக்க முடியாதபடி, உம்மை நம்பிக்கையாய் கொள்ள முடியாதபடி இருக்கிற ஒவ்வொரு பிரச்சனையை மாற்றித்தாரும். ஒவ்வொரு காரியத்திலும் உம்மை நம்பிக்கொண்டிருக்கிற மனதை தரும்படி ஜெபிக்கிறேன். இதுவரைக்கும் எத்தனையோ பேரை நம்பி இழந்து, ஏமாந்து, சோர்ந்து, பலவீனப்பட்டு, கண்ணீரோடு துக்கத்தோடு பின்வாங்கி போயிருக்கலாம். இன்று முதல் திரும்பவும் உம்மை நம்பிக்கொண்டிருக்கவும் உம்மை மென்மேலும் துதிக்கவும் உதவி செய்வீராக என்று ஜெபிக்கிறேன். நீர் அப்படி செய்வதற்காக நன்றி. இப்பொழுது ஜெபிக்கிற அத்தனை பேருடைய வாழ்க்கையும் புதிதாக்கும்படி ஆசீர்வதிக்கும்படி ஜெபிக்கிறேன். இப்பொழுதே எல்லா பின்மாற்றங்கள் தடைகள் நீங்கட்டும். முழு குடும்பம் உம்மை நம்பியிருக்க, உம்மையே துதிக்க, ஆண்டவரே சபையாய் இணைந்து துதிக்க, குடும்பமாய் இணைந்து துதிக்க உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் தாழ்மையோடு அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். நீர் ஒவ்வொரு குடும்பத்தையும் ரட்சிக்கிறீர், விடுவிக்கிறீர். உம்மை நம்பியிருக்கிறபடினாலே சகாயம் பண்ணி ஆசீர்வதிக்கிறீர். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. எப்பொழுதும் கர்த்தரை நம்பியிருங்கள், கர்த்தரை துதியுங்கள். ஆமென்.